இதுவும் நான் நினைக்கின்றேன் ஒரு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுத்த படம் இது.
ஆமாம். ஆமாம். அது அந்த காலத்திலே இந்திய சுற்றுலா, அதாவது தமிழக சுற்றுலா பயணிகள் இலங்கை வரும்போது அந்த நிகழ்ச்சி நிரல், அதாவது ம- பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபம் பார்க்கலாம், அனுராதபுரம் பார்க்கலாம், நல்லூர் கோயில் பார்க்கலாம் என்று குறிப்பு போடுவார்களா?
ம்ஹும். ம்ஹும்.
அதே மிக முக்கியமான குறிப்பு ஒன்று இருக்கும்.
ஆ.
இலங்கை வானொலியை நேரில் சென்று பார்த்து அறிவிப்பாளர்களோடு கலந்துரையாடலாம் என்றெல்லாம் போடுவார்கள்.
ம்ஹும். <laughs> ம்ஹும்.
அப்படி வந்த ஒரு குழுவினர். ஆஹ் இதிலே ராஜஸ்ரீ சண்முகம் அவர்களுக்கு பக்கத்தில் இருப்பவர் திரு ராமகிருஷ்ணன், ஒரு மூத்த பத்திரிகையாளர், புகைப்பட கலைஞர், தினமலர் பத்திரிகையின் அஹ், புகைப்பட கலைஞர், நிருபர்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆஹ், அவருடைய தலைமையில் நிறைய பேர் மதுரையிலிருந்து வந்தவர்கள் இவர்கள் எல்லோரும்.
ம்.
வானொலி நிலையம் ஒன்றலில் எடுக்கப்பட்ட படம்.
ம்ஹும். ஆ, உண்மையில் நாங்கள் எல்லாம் இப்போது தமிழ்நாடு சென்றால் ஏவிஎம் ஸ்டூடியோவை பார்க்க செல்வோம், அதற்கு ஆவலாக இருப்போம். ஆனால் அந்த காலத்தில் அவர்கள் எங்கள் அஹ், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை பார்க்க ஆவலாக வந்திருக்கின்றார்கள்.
ஆமாம், ஆமாம்.
<laughs>